அனைவருக்கும் வணக்கம். கீதா கோவி கலெக்ஷனில் இந்த வீடியோ பதிவில் இயரிங் மட்டும் பார்க்கலாம். Earring collection ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ரீசேலர்ஸோட WhatsApp group link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ஒரு முத்து ஜிமிக்கி பார்க்கலாம். இந்த இயரிங் ஐம்பொன். இந்த இயரிங்கில் அந்த பாட்டமில் தலை நிறைய பூ வச்ச மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது இந்த முத்து. இந்த இயரிங் ஐம்பொன். ஸ்டோன் வந்து பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. பாட்டம் தனியாகவும் ஜிமிக்கி தனியாகவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதனோட price just four hundred free shipping. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் ஐம்பொன். சேம் இதுவும் முத்து மாடலில் வந்திருக்கும். ஒரிஜினல் கோல்டில் வைக்கிற அந்த முத்து தான் இந்த இயரிங் கொடுத்துருக்காங்க. ஸ்டோனும் ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற ஸ்டோன் தான் கொடுத்துருக்காங்க. பியூர் ஐம்பொன், just five hundred free shipping. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. WhatsApp group link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். கம்யூனிட்டி குரூப் தாங்க. ஸோ பி சேஃப், நீங்கள் தைரியமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் டெய்லி அப்டேட்ஸ் வரும். ஸோ அதிலிருந்துமே நீங்கள் ஆர்டரை சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒன் ஒரு forming gold. நம்ம அதிகமாக ரீஸ்டாக் எடுத்த இயரிங்கில் இந்த இயரிங்கும் ஒன்று. So just two fifty free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். forming gold பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ நம்ம இதை நம்ம போட்டோன்னா எத்தனை பவுன் எத்தனை கிராம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும் இந்த இயரிங். நம்ம யூடியூப் சேனல்லையே ஆல்ரெடி வாங்கியிருக்க ஓப்பனிங் வீடியோ போட்டிருப்போம். ஸோ வாங்கின கஸ்டமருக்குமே தெரியும் இது எந்த அளவுக்கு பியூர் கோல்டு மாதிரியே தெரியும் அப்படின்றது. ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just two fifty free shipping. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கே நீங்கள் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு நம்ம கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். So next one forming gold. இதுவுமே two fifty free shipping. So baby earring, பசங்க ஸ்கூல் போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க, இல்லை ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறவங்க இந்த தோடை யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வேறு போட்டுக்கலாம். இந்த தோடு forming gold. ஸோ டெய்லியுமே இந்த நம்ம தோடை யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் கிராமில் ஒரு இயரிங் வாங்கி போடணும்னு நினைக்கிறவங்க இது தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக இருக்கும், பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒன் ஒரு மூக்குத்தி இயரிங். மூக்குத்தியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம தோடுமாகவே யூஸ் பண்ணிக்கலாம். வாத்து டைப்பில் வந்திருக்கும். வாத்தோட தலையில் பிங்க் கலரில் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது பாடி ஃபுல்லாகவே டூ ஸ்டோனில் வந்திருக்கும். பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஐம்பொன். இந்த இயரிங் வந்து ஐம்பொன். நம்ம மூக்குத்தியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், தோடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
பியூர் ஐம்பொன்னுங்க, just one fifty free shipping. So next நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு forming gold. இது ஒரு சின்னதாக ஒரு ஜிமிக்கி மாதிரி இருக்கும். ஒன் கிராமில் நம்ம ஒரு தோடு வாங்கி போட்டால் எந்த அளவுக்கு இருக்குமோ ஸோ அந்தளவுக்கு ஃபினிஷிங் குவாலிட்டி நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த earring just two fifty free shipping. Original gold மாதிரியே இருக்கும். எனக்கும் ஜிமிக்கி போடணுங்க, ஆனால் என்னோடய காது வந்து வெயிட் தாங்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இயரிங்கை சூஸ் பண்ணிக்கலாம். ஜிமிக்கியாகவும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். ஸோ பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளைனாகவே வந்திருக்கும், எந்த ஸ்டோனுமே வந்திருக்காது. Just two fifty free shipping. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வர இயரிங் எல்லாமே ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். இதே இயரிங் நீங்கள் கோல்டுலேயுமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதோ அதே பேட்டர்னை தான் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு ஒன் ஒரு அம்புலா டைப்பில் வந்திருக்கும். நம்ம அதிகமாக ரீஸ்டாக் எடுத்த இயரிங்கில் இந்த ஒரு இயரிங் ஒன்று, just four hundred free shipping. மேலே பாட்டம் வந்து ஃப்ளவர் மாடலில் வந்திருக்கும். அதுக்கு கீழே ஜிமிக்கி வந்து அம்பர்லா டைப்பில் வந்திருக்கு. அதுக்கும் கீழே வந்து டூ லைனில் ஒரு ஜிமிக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. அது நம்ம வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லைனா அது ரிமூவ் பண்ணிவிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஃபினிஷிங்காக கொடுத்துருக்காங்க. Just four hundred free shipping, forming gold. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. பார்க்கும் பார்க்க ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்க இயரிங் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கிறது. நீங்களும் Jewllery business ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட டவுட்ஸ் கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் அதுக்கான விளக்கத்தை கொடுப்போம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு forming gold. இந்த இயரிங் பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குங்க, பியூர் கோல்டு மாதிரி இருக்கும். ஒன் கிராம் நம்ம ஒரு கோல்டு வாங்கி போட்டால் எந்த அளவுக்கு இருக்குமோ அதே அளவுக்கு இருக்கும். இந்த forming gold லோட்டஸ் தாமரை மாடலில் வந்திருக்கும். ஸோ அதுக்கு கீழே பால் டைப்பில் ஜிமிக்கி மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த earring just two fifty free shipping. நீங்கள் இதை ஒரு டைம் வாங்கிட்டீங்கன்னா திரும்பவும் கண்டிப்பாக இந்த தோடை நீங்கள் வாங்குவீங்க. ஸோ அந்தளவுக்கு ஃபினிஷிங் குவாலிட்டி ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். பார்க்கும்போது கோல்டு மாதிரியே இருக்கும், கோல்டாகவே தெரியும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் அங்கே இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரீசேலராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அமௌண்ட்டு லெஸ் ஆகி வரும். ஸோ நீங்கள் ஆர்டர் புக் பண்ணும்போது நாங்கள் ரீசேலர் அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கோங்க, உங்களுக்கான அமௌண்ட்டு லெஸ் ஆகி வரும். இல்லை நான் வீட்டில் வாங்கி வச்சு சேல் பண்ணணும், எங்கே வாங்கணுன்ற ஐடியா கேட்டிங்கனாலுமே கண்டிப்பாக நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு ஐம்பொன். அந்த பாட்டம் வந்து ஐம்பொன் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க அந்த கோல்டன் கலர் வந்து micro gold. So just two fifty free shipping. இது நம்ம பாட்டம் தனியாகவுமே போட்டுக்கலாம், அந்த கீழே இருக்க ஜிமிக்கி தனியாகவுமே போட்டுக்கலாம். அதுக்கும் கீழே அந்த பவள கலரில் கொடுத்துருக்கிறது வந்து ஒரிஜினல் கோல்டில் வைக்கக்கூடியது. ஸோ நம்ம தனித்தனியாக வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். இரநூத்தி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு ஒன் ஒரு மைக்ரோ கோல்டில் one gram micro gold. So அந்த ஜிமிக்கிக்கு கீழே டூ ஸ்டெப்பில் வந்திருக்கும். ஸோ அதுக்கும் கீழே பால் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜிமிக்கியாக போடலாம். நைன் ஒன் சிக்ஸ் கோல்டில் இருக்கிற ஃபினிஷிங், அந்த குவாலிட்டி, அந்த ஒர்க்கு எல்லாமே இந்த இயரிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நாம் போடுற எல்லா கலெக்ஷன்லுமே அந்த கோல்டில் இருக்கிற அந்த ஒர்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அந்த அளவுக்கு இருக்க கலெக்ஷனை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த earring just four hundred free shipping. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்மால் இயரிங். இதுவுமே மைக்ரோ கோல்டு தான். Just one fifty free shipping. இந்த இயரிங்கை இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ நம்மளோட வீடியோஸில் போடுற அத்தனை கலெக்ஷனுமே ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த micro gold just one fifty free shipping. ஒரு சின்ன ஜிமிக்கியாக நம்ம இந்த இயரிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லியுமே நம்ம இந்த இயரிங்கை போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் குளிக்கும் போதோ இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணும்போதோ நம்ம இந்த இயரிங்கை கழட்டி வச்சுட்டு யூஸ் பண்ணோன்னா நமக்கு சிக்ஸ் மந்த்துக்கு மேலே குறையாமல் கருக்காமல் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி வரும். நம்ம எந்த அளவுக்கு ஒரு பொருளை யூஸ் பண்ணி பத்திரமா வச்சுக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மக்கிட்ட அதிகமாக நீடிக்கும். ஸோ அது ஒன் இயர் வரும் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. அவங்களோட பாடி கண்டிஷனை பொறுத்து அந்த எல்லா ஒரு குவாலிட்டியுமே மாறும். நாம் இருக்கிற வெதர் கண்டிஷன், தண்ணி, ஸோ சிலர் உப்பாக இருக்கும், சிலர் நல்ல தண்ணியாக இருக்கும், அதுக்கெலாம் தகுந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கழட்டி வச்சுட்டு நம்ம குளிக்க போகலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒன் ஒரு forming gold just three hundred free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். பார்க்கும்போது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஒரு அரை பவுண்டில் நம்ம ஒரு தோடு எடுக்கிறோன்னா ஸோ எந்த அளவுக்கு அது பெருசாக இருக்கும், ஃபினிஷிங் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த அளவுக்கு இந்த இயரிங் கொடுத்துருக்காங்க. Just three hundred free shipping. Next one ஒரு பிக் இயரிங் கேரளா மாடலில் கொண்டு வந்திருக்கோம். Just four fifty free shipping. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இது forming gold, finishing quality original கோல்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த ஒர்க்கு வந்து ஒரிஜினல் கோல்டில் இருக்கிற ஒர்க்கு இந்த இயரிங்கில் கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய வீடியோஸை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உங்களை வந்து உடனுக்குடன் சேரும். WhatsApp group link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் வரும். நம்ம யூடியூப்பில் கலெக்ஷன் போடுறதை விட வாட்ஸ்அப்பில் தான் அதிகமாக கலெக்ஷன் போட்டுட்ருப்போம். ஸோ நீங்கள் மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. வாழ்க வளமுடன்.